வணக்கம். அதிகாரம் 49, காலமறிதல். குறள் எண்:490. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கொக்கொக்க அப்படின்னா கொக்கை போல கொக்க காத்திருக்க வேண்டும். கூம்பும் அப்படின்னா அடங்கி இருக்கும் பருவத்து காலத்து. அதாவது எப்படின்னா கொக்கு வந்து மீன் வந்து வர்ற வரைக்கும் ஒரு காலை தூக்கி நின்று வந்து காத்து கொண்டே இருக்கும், தனது இரை எப்பொழுது கிடைக்கும் என்று. அது வந்து அவசரப்படாது. ஸோ அதை தான் இங்கே வந்து சொல்ல வர்றாங்க. மற்ற அதன் மற்றபடி அதனுடைய குத்தொக்க குத்தை, அதாவது கொத்துவதை போல இருக்க வேண்டும். எப்போன்னா சீர்த்த இடத்து, பகையை வெல்ல சிறந்த காலம் வரும் இடத்து அப்படின்னு. அதாவது இந்த குறள் மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கொக்கானது எப்படி வந்து ஒரு காலை தூக்கி நின்று தன் இரை வரும் வரை காத்திருக்குமோ அந்த காலம் வரை காத்திருக்க வேண்டும். இதற்காக பகைமையை வெல்ல எப்படி இரை வந்தவுடன் கொக்கானது அதனை கொத்தி தனது இரையை முழுங்குமோ அதுபோல பகைவரை வெல்ல சிறந்த காலம் வரும் வரை நாம் காத்திருக்க வேண்டும்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: பகையை வெல்ல கொக்கை போல காத்திருக்க வேண்டும். அப்பகையை வெல்ல சிறந்த காலம் வரும்போது அது தன் இரையை கொத்தி எடுப்பது போல தப்பாமல் பகையை வென்று காட்ட வேண்டும். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.